ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த எயிட்டிஸில் வந்து seevalaperi pandi வந்து ரொம்ப பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு நபராக இருந்தார். ஸோ அவர் கூட நீங்கள் பயணித்த அனுபவங்கள் இந்த மாதிரி இருந்துச்சு.
seevalaperi pandi எங்களுக்கு எப்படி அறிமுகமானார் அப்படின்னு சொன்னால் சௌபா. இதுலேயும் என்ன அப்படின்னு சொன்னால் seevalaperi pandi நாளைக்கு தூக்கு போடுறது மாதிரி இருந்தது. அவர் பணத்தெல்லாம் வாங்குறதுக்கு அவங்க மனைவி ஊர்லேருந்து வந்துட்டாங்க. அப்போ அவருக்கு இப்போ இந்த seevalaperi pandi ச பாளையங்கோட்டையிலேருந்து எப்படி தப்பிச்சார் அப்படிங்கிறது சம்மந்தமாக திரைப்படத்தில் ஒரு சினிமா தளமாக சித்தரிச்சிருப்பாங்க. அதில் யதார்த்தம் எதுவுமே இல்லை.
ஓகே.
அப்போ அந்த சமயத்தில் தான் சிறைக்குள்ள திருச்சி சிறையில் அப்படி இருக்கும்போது அந்த seevalaperi pandi திருச்சி சிறையில் இருக்கும்போது அங்கே இருந்த கைதிகள்லாம் ரொம்ப முக்கியமான கைதிகள். அங்கே யாரெல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா,
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் புகாரி. தொடர்ச்சியாக சிறை அனுபவங்களையும் சிறை மனிதர்களை பற்றியும் வேற ஒரு கோணத்தில் நம்ம கூட முன்னாள் ஜெயிலர் madurai நம்பி தோழர் அவர்கள் வந்து பயந்துட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சிறைவாசிகள் பற்றிலாம் பேசி மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, அவங்கள பற்றி கேளுங்க இவங்கள பற்றி கேளுங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எயிட்டிஸ் நைன்டிஸில் நமக்கு கேள்விப்பட்ட பிரபலமான நிறைய சிறைவாசிகள் வந்து தோழரோட கண்காணிப்பு இருந்திருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட மனிதர்களை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த எயிட்டிஸில் வந்து seevalaperi pandi வந்து ரொம்ப பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு நபராக இருந்தார். ஸோ அவர் கூட நீங்கள் பயணித்த அனுபவங்கள் இந்த மாதிரி இருந்துச்சு.
இல்லை, seevalaperi pandi வந்து கொல்லப்பட்டதுக்கு பிறகு தான் நான் பணியில் சேர்ந்தேன் சிறையில்.
ம்
அதில் என்ன அப்படின்னு சொன்னால் அவரோட கூட்டாளிகளும் madurai சிறையில் இருந்திருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரோட கூட்டாளிகள்னு சொல்ல முண்டன் முருகன் இவங்க எல்லாமே madurai சிறையில் தான் இருந்திருக்கிறாங்க.
ம்
அவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கும்போது கூட madurai சிறையில் தான் seevalaperi pandi இருந்திருக்கிறார் எண்பத்தி ஒன்று காலகட்டத்தில். அது கடைசியில் தூக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த விஷயம் அவர் ஆயுள் தண்டனையை மாற்றப்பட்டதுக்கப்புறம் தான் அவர் திருச்சி சிறைக்கு மாற்றப்படுறாரு. ஆனால் அவரோட கூட்டாளிகள் எல்லாமே madurai யில் இருந்திருக்கிறாங்க. இதே காலகட்டத்தில் வந்து கொஞ்ச நாளைக்கு பிறகு என்ன அப்படின்னா, வீரபத்ரன் ஒரு முக்கியமான சிறைத்துறை ஏட்டு.
ஆஹா.
அவர் வந்து கலைஞர் பாளையங்கோட்டை சிறையில் இருக்கும்போது அவருக்கு வேண்டிய பணிவிடைகள்லாம் அவர் செஞ்சிருக்கிறாரு. வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாமே சிறைக்குள்ளே தடை செய்ய மீறி அவருக்கு சில வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்ததுனால அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர் வீரபத்ரன்கிறவர்.
ம் ம்
அவர் யார் அப்படின்னு சொன்னால் பின்னால் வந்து சிறை கலவரத்தில் கொல்லப்பட்டதாக சிறை கலவரத்தில் இறந்து போனவர் வீரபத்ரன்ற தலைமை காவலர். அவர் பாளையங்கோட்டையிலேருந்து எண்பத்தி ஒன்று காலகட்டத்தில் madurai யில் ஜாயின் பண்ணுறதுக்கு வராரு. அப்போ முண்டன் முருகனுங்கிறவங்கெல்லாம் இவரை ஜாயின் பண்ண விடக்கூடாது, இவங்களோட எதிரி அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க.
ம்
seevalaperi pandi அவங்க குறிப்பிட்ட சமூகம். seevalaperi பாண்டியோட வழக்கில் உள்ளவங்க சம்மந்தப்பட்டவங்க எல்லாமே அந்த குறிப்பிட்ட ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க.
ம் ம் ம்
இவரும் வந்து திருநெல்வேலியில் ஒரு பெரும்பான்மையான ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். அவர் அவர் வரும்போது ஜாயின் பண்ணும்போது கேட்லேயே விட்டு அவர் ஜாயின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி விரட்டி விடுறாங்க. அந்த அடிப்படையில் அவர் வெளியில் போயிடுறார். பிறகு அவங்கள சமாதானப்படுத்தி அவர் அவங்க டியூட்டியை பார்க்க வராங்கன்னு உள்ளே உள்ள சிறைவாசிகள் எல்லாமே அவங்கள சமாதானப்படுத்தினதுக்கப்புறம் தான் அவர் பணியில் சேர்ந்தார்.
ம்
அதுக்கப்புறம் அவர் இங்கே இறக்குற வரைக்கும் அவர் இங்கே தான் வேலை பார்த்தார். இது ஒரு பக்கம். seevalaperi pandi எங்களுக்கு எப்படி அறிமுகமானார் அப்படின்னு சொன்னால், சௌபா அவர் வந்து seevalaperi pandi ஜூனியர் விகடனில் தொடராக எழுதிட்டு இருக்கும்போது தான் இப்படி ஒரு ஆள் இருந்திருக்காருன்னா எங்களை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் தெரிய வருது.
ஆ ம்
அப்போ நாங்கள் தீவிரமாக அந்த வா வாசிக்க ஆரம்பிக்கிறோம். எண்பத்தொம்போது தொண்ணூறு காலகட்டங்களில் தொண்ணூற்றி ஒன்று இந்த கதையெல்லாம் படிக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ அதில் ஜூனியர் விகடனில் போட்டோவோட நல்ல அழகான போட்டோவோட seevalaperi பாண்டியோட வாழ்க்கையை வந்து மையமாக வச்சு ஒரு தொடர் எழுதப்பட்டிருந்து அது ஒரு புகழ்பெற்ற ஒரு தொடராக வந்தது. அதில் சீவலப்பே இவர் சௌபாவும் அதில் ரொம்ப பிரபலமாகிறார். அப்போ அது ஒவ்வொரு வாரமும் நாங்கள் அங்கே இருக்கும்போது படிக்கும்போது அது சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே மூலையில் ஒரு இன்னொரு தலைமை காவலர் ஒருத்தர், அவர் என்னப்பா அடிக்கடி seevalaperi pandi seevalaperi பாண்டிங்கிறீங்க, அவங்களுக்கு அவரை பற்றி தெரியுமா அப்படின்னாப்புல. அவன் ஒரு திருட்டு பையன் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமாக அவரை வைய ஆரம்பித்தாப்புல. என்ன அப்படி வைறீங்க, வந்து இந்த கதையில் இவ்வளோ பெருசாக உயர்வா, அவன் என்னமோ சொல்லிட்டு போகிறான், அவனால் நான் பனிஷ்மெண்ட் அனுபவிச்சேன் ஐயா அப்படின்னாப்புல.
ஆ ஆஹா
என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொன்னால், திருச்சி ஜெயிலில் அவன் எஸ்கேப் பண்ணதுனால தான் நான் சஸ்பெண்ட் ஆனேன் அப்படின்னு. அந்த ஏட்டை அவர் பேர் வந்து சிங்கம் பிடாரி.
ம் ம்
இன்றைக்கும் ஒரு ஆள் நல்லா திற திரும்ப நல்லா இருக்கிறாரு.
ஓகே.
அவன் அவர் எண்பது வயசு கடந்திருக்கும் அவருக்கு.
ஆஹா
அவர் அவரை பற்றி சொல்கிறார், அவன் அவனால தான் நான் சஸ்பெண்ட் ஆனேன், அவன் என் பீரியடில் தான் அவன் சௌரியரி எஸ்கேப் ஆனான் அப்படின்னு சொல்கிறாப்புல.
குதிச்சான்.
அப்போ இது அப்படி அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லும்போது சொன்னாங்க. அப்போ அவன் கூட்டாளிகள்லாம் இதே செல்லில் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த பி செல்லில் காமிக்கிறேன், முண்டன் முருகன் இவங்க எல்லாமே இருந்தாங்க அப்படின்னு.
ம்
இப்போ என்னென்னா, அந்த வழக்கு தூக்கு தண்டனை கொடுக்குற காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், இவங்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனைன்னு உறுதியாயிருச்சு. உறுதியான உடனே வந்து இந்த கருணை மனுவுக்கு இவங்க எல்லாமே அப்ளை அப்பீல் பண்ணியிருக்காங்க க ஜனாதிபதிக்கு. அது பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இவங்க தூக்கு தண்டனை கைதிகள்னு சொல்லும்போது அதுக்கு உரிய சில வழிமுறைகளோட அவங்கள பாதுகாக்க வேண்டியிருக்கும். அப்படி அந்த செல்லுகளில் அவங்கள பாதுகாக்கிறாங்க. அப்படி என்ன தூக்கு தண்டனை கைதிகளை வழி பாதுகாக்கிற வழிமுறை அப்படின்னா, ஆறு செல்லில் வரிசை ஆறு செல்லு இருக்கும். அதில் ஒரு கைதி இருப்பாங்க அல்லது ரெண்டு மூணு கைதி இருப்பாங்க. அதுக்கு ஒரு காவலர் ஒருத்தர் இருப்பாங்க, அதுக்கு ஒரு தலைமை காவலர் ஒருத்தர் இருப்பார். சாப்பாட்டுக்கு மட்டும் அவங்கள திறந்து விடுவாங்க. அவங்களுக்கு ஆறு பீடி அது அங்கீகரிக்கப்பட்டது. அதேமாரி அவங்களுக்கு அச்சடித்த சோறு கொடுக்க மாட்டாங்க, உதிரி சோறு. அப்போ அச்சடித்த சோறு தான் எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அவங்களுக்கு உதிரி சோறு, ரசம் இதெல்லாமே கொடுப்பாங்க. கொஞ்சம் சாப்பாடு இது எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்க சாப்பிட்டுட்டு உள்ளே போயிடணும். அவங்களுக்கு நேர்காணல் வந்து பார்வையாளர் உள்ளே வந்து பார்த்துக்கிடலாம். மற்ற கைதிகளுக்கெல்லாம் பார்வையாளர் அறைக்கு வரணும், உள்ளேருந்து சிறையிலேருந்து வாயில் பகுதிக்கு வரணும்.
ம்
ஆனால் தூக்கு தண்டனை கைதி அந்த நடைமுறை ஆனதுக்கப்புறம் அந்த பார்வையாளர்கள் வந்து அவங்க இருக்கிற செல்லுக்கே உள்ளுக்குள்ளே சிறைக்குள்ளேயே வரலாம், வந்து பார்த்து பேசிட்டு போகலாம்.
ஓகே
அந்த மாரி ஒரு ஏற்பாடில் இருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எங்களுக்கு ஒரு சாமி படம் வேணும் அப்படின்னு ஜெயிலர்கிட்ட கேட்குறாங்க. ஜெயிலர் ஒரு சாமி படம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க அந்த படத்தை வந்து கும்பிட்டு வந்தாங்க.
ஓகே.
என்ன அப்படின்னு சொன்னால் ரொம்ப பயபக்தியோட கும்பிட்டுட்டு வராங்க. இந்த அந்த படத்தை முன்னாடி வச்சு பட்டையெல்லாம் அடித்து ரொம்ப பயபக்தியோடு கும்பிட்டுட்டு வருவாங்க. திருநீர் திருநீருக்கு வந்து கிடைக்கிற அளவு இல்லைன்னா பவுடரோ அல்லது செவத்தில் தேய்ச்சோ ஏதோ ஒன்று இது பண்ணி ரொம்ப ப பக்திமான்களாக இருப்பாங்க. அதை வந்து படத்தை அப்படி நேராக வச்சு அவங்க கும்பிடுற அழகே தனியாக இருக்குமா, அப்படி கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே.
இது அப்படி கும்பிட்டுட்டு இருக்கும். கருணை மனுவில் எப்படியாவது விடுதலை ஆயிடுவோம் விடுதலை ஆயிடுவோம்னு சொல்லி அவங்க அப்படி கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால் கருணை மனுவிலையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, தூக்கு தண்டனை உறுதின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த படத்தை வச்சு மூத்திர சட்டியில் விளக்கு மரம் முக்கி அந்த சாமி படத்தை ஒவ்வொரு நாளும் அடிச்சுக்கிட்டே வராங்க.
ஆஹா.
இப்படி அ அடிச்சுக்கிட்டே வராங்க. அப்போ அங்கே உள்ள ஏட்டு இவங்கெல்லாம் வந்து என்ன அப்படி சாமி பொம்மை படம் கும்பிடுறதுக்கு என்ன கொடுத்தோன்னா இப்படி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. என்ன செய்யுது, எங்களுக்கு வந்து க கடைசி நேரத்தில் எப்படியாவது எங்களுக்கு சாமி காப்பாற்றணும்னு பார்த்தோம், காப்பாற்றலை இல்லை அப்படின்னு எவ்வளோ நாங்கள் கும்பிட்டு பார்க்குறோம், எங்களை கைவிட்டுருச்சுல சாமி, அப்புறம் அது நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். படத்தை எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கும் விட மாட்டேன்னு இருக்காங்க, நான் உண்ணாவிரதம் இருப்போம் அப்படி இப்படின்னு சொல்லி படம் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
சரின்னு. அப்புறம் வந்து அந்த சமயத்தில் காந்தி நூற்றாண்டு விழா வந்திருக்குது.
ம் ம்
அந்த காந்தி நூற்றாண்டு விழா வரும்போது என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், சிறை கைதிகளுக்கு பொது மன்னிப்பு விடுறது மாதிரி, ஆயுள் தண்டனை கைதிகள் விடுதலை பண்ணுற மாதிரி, தூக்கு தண்டனை கைதிகள் ஆயுள் தண்டனைகளை மாதிரி தண்டனை குறிப்புகள் அறிவிக்கிறாங்க.
குறைப்பு.
அதில் இவங்களுக்கு தூக்கு தண்டனைங்கிறது ரத்தாகுது.
ஓ ஓகே.
இதுலேயும் என்ன அப்படின்னு சொன்னால், seevalaperi pandi நாளைக்கு தூக்கு போடுறது மாதிரி இருந்தது. அவர் பணத்தெல்லாம் வாங்குறதுக்கு அவங்க மனைவி ஊர்லேருந்து வந்துட்டாங்க. அப்போ அவருக்கு வழக்கறிஞராக இருந்தவர் ரத்னவேல் பாண்டியன்னு புகழ்பெற்ற ஒரு வழக்கறிஞர்.
ஆஹா.
தமிழ்நாட்டில் வைகோ கூட அவர் கிட்ட ஜூனியராக இருந்தது இருந்திருக்கிறார்.
ஓகே.
வைகோ கூட அவரோட ஜூனியராக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த பாடியை வாங்குறதுக்கு அந்த ரத்னவேல் பாண்டி வழக்கறிஞரும் seevalaperi pandi அவங்க மனைவி எல்லாமே இங்கே வராங்க.
மனைவி.
வந்த உடனே வந்து பார்க்குறாங்க, தூக்கு தண்டனை ரத்துன்னு சொன்ன உடனே அவங்க போகிறாங்க. என்னன்னா, காந்தி நூற்றாண்டு விழாவுக்காக பொது மன்னிப்பில் விடுதலை, உங்களுக்கு தூக்கு தண்டனை இல்லை ஆயுள் தண்டனையாக மாற்றிட்டாங்க அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் இந்த முண்டன் முருகன் இவங்கெல்லாம் என்ன எப்படி சாமி கும்பிட்டுருக்காங்க, இப்படி வந்திருக்காங்க. அப்போ ரவுண்ட்ஸ் வந்த சூப்பரண்டு வந்து கேட்டிருக்கிறாரு. சூப்பரண்டு ஜெயிலர் அதி அதிகாரியெல்லாம் கேட்டிருக்காங்க, என்னப்பா இப்படி வந்து சாமி கும்பிட்ட இவ்வளோ இது கும்பிட்ட கடைசியில் க கைவிடலை அப்படின்னு. அதான் அடி கொடுத்தா தானே அண்ணன் தம்பி ஒரு ஆண்டவன் கூட கை கொடுக்குறான் அப்படின்னாப்புல. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவுறான், ஒரு உதவுறவனா இல்லையோ ஆண்டவன் உதவுறான் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
இருந்தாலும் உங்களுக்கு திமிரு போகலப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு போனேன். இது ஒரு இன்சிடெண்ட்டை madurai யில் நடந்திருக்குது.
ம். ம்.
இப்போ இந்த seevalaperi pandi ச பாளையங்கோட்டையிலேருந்து எப்படி தப்பிச்சார் அப்படிங்கிறது சம்மந்தமாக திரைப்படத்தில் ஒரு சினிமா தளமாக சித்தரிச்சிருப்பாங்க.
ஓகே.
அவர் தொடர் எழுதும்போது கூட சௌபா என்ன எழுதியிருக்கிறாருன்னா, seevalaperi pandi இப்படி தான் எஸ்கேப் பண்ணாருன்னு ஒரு கற்பனை, அவருக்கு அது சம்மந்தமான சரியான தரவுகள் கிடைக்கிறதுனால ஒரு கற்பனையில் எழுதிட்டார்.
ஓகே. ஆஹா.
சினிமா அதையும் மிஞ்சி ஒரு கற்பனையில் எழுதிட்டாங்க, அதில் யதார்த்தம் எதுவுமே இல்லை.
ஓகே.
அப்போ அந்த சமயத்தில் தான் சிறைக்குள்ள திருச்சி சிறையில் இவர் யார் இருக்கிறாருன்னா seevalaperi pandi இருக்கிறார்.
வீரபத்ரன். ஆ.
அப்போ அவர் வந்து எப்படி எஸ்கேப் ஆனாப்புல அப்படிங்கிறது சம்மந்தமாக தியாகு வந்து எழுதுறார். அதை மறுத்து எழுதுறாரு, நீங்கள் seevalaperi pandi எஸ்கேப் சம்மந்தமாக நீங்கள் தவறாக சித்தரிச்சிருக்கீங்க, அவர் அப்படி தப்பிக்கலை, அவர் தப்பிச்சது இப்படி தான் அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட கடிதம் எழுதுறாரு.
ஆ.
அந்த கடிதத்தை அதை ஜூனியர் விகடனில் போட்டுறாங்க.
ஓகே.
அந்த கடிதத்தில் என்ன எழுதுறாரு அப்படின்னு சொன்னால், ஒரு மூலப்பாரா ஒன்று இருக்குது. மூலப்பாரா அப்படின்னு சொன்னால் காம்பவுண்டு சுவர்கள், சிறை சுற்றுச்சுவர்கள் சந்திக்கிற இடம் இருக்குது இல்லையா, அது ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா இருக்கும்.
ம். ஓகே.
அந்த மாதிரி இடம் இருக்கும். அந்த சுவர்களில் வந்து அங்கே மூலப்பாறான்னு சொன்னோன்னா மூல கேணி அப்படின்னுலாம் சொல்லுவாங்க.
ம்.
அந்த பக்கம் உள்ள இதுகளில் வந்து அப்படி இருந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் மற்ற சிறைகள் எல்லாமே அந்த லைவ் ஒயர், அந்த மின் கம்பிகள் இருக்கு இல்லையா, அது வந்து தொண்ணூற்றி எட்டுக்கு பிறகு தான் எல்லா இடங்கள்லையுமே போட ஆரம்பித்தாங்க. ஆனால் திருச்சியில் அதுக்கு முன்னாடியே இருக்குது. அறுபது காலகட்டங்களே அந்த மின்சார வயர்கள் பொருத்தப்பட்டிருக்கு.
அப்படியெல்லாம் மாற்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த seevalaperi pandi வந்து திருச்சி சிறையில் இருக்கும்போது அங்கே இருந்த கைதிகள்லாம் ரொம்ப முக்கியமான கைதிகள். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஓகே.
அங்கே யாரெல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா, தியாகு, நக்சலைட்டு தியாகு, லெனின் இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி புலவர் கலிய பெருமாள், இவர் விடுதலை படத்தை புலவர் கலிய பெருமாள் இருக்கார்.
ஆ ஆ விடுதலை படத்துல ஆ ஆ ஆ ஆ ஆ
அவங்க மகன் மகங்க ரெண்டு பேர், வள்ளுவன் நம்பியார், இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. இன்றைக்கும் தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய ஆள்கள்லாம் உயர்த்தி பிடிக்கக்கூடிய
மணி மணியரசன் மணியரசன் தமிழரசன் அவங்க ஆ ஓகே, தருமபுரி.
தமிழரசன் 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 பொன்பரப்பி தமிழரசன் இருக்கார்ல, அவர் எல்லாமே அங்கே இருந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே.
அப்போ அடிக்கடி வந்து இவங்க அந்த சிபி பிளாக்குன்னு சொல்லி க்ளோஸ்டு பிரிசன் சொல்லி சிறைக்குள்ளேயே சிறை ஒன்று இருக்கும். அது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் நக்சலைட்டுகளை மட்டுமே பாதுகாக்கிறதுக்கான சிறையாக இருந்தது.
ம் ம்
அந்த சிறையில் வந்து இவங்களை வந்து எங்கேயும் போகக்கூடாதுன்னு ரொம்ப கெடுபிடி, அதை எதிர்த்து இவங்க போராடுறாங்க. போராடும்போது பெரிய சண்டை நடக்குது. அந்த சண்டையிலலாம் பார்த்தீங்கன்னா சிறை நிர்வாகம் வந்து சுடு கொதிக்கிற சுடு தண்ணியும் அதில் வந்து மிளகாய் பொடியும் கரைச்சி இவங்க மேலெல்லாம் அந்த செல்லை த திறக்க விடாமல் இவங்க மூ மூடி இறுக்கி சாத்தி வச்சதுலையும் லத்தி சார்ஜ் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அவர் எழுபது வயசை கடந்தவரான் யார், புலவர் கலிய பெருமாள்.
ம் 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 ம்
இவங்களுக்கு இளைஞர்களுக்கெல்லாம் சவால் விடுற மேலே அதை வந்து அதை கதவை திறக்க விடாத அளவுக்கு இருக்கார். அவர் மேலே ஏராளமான லத்தி அடிகள் விழுந்திருக்குது. சுடு தண்ணியும் கொதிக்கிற தண்ணியும் அந்த மிளகாய் பொடி கொதிக்கிற தண்ணியெல்லாம் மேலே பட்டிருக்கு.
மிளகா பொடி.
அது எல்லாத்தையும் தாங்கிட்டு இருந்தாலும் அவங்க ஃபோர்ஸ் இது பண்ணி எல்லாத்தையும் அடித்து இது பண்ணாங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்கு. இது எல்லாம் நடக்கும்போது seevalaperi pandi அந்த பக்கம் சுற்றிக்கிட்டே இருந்திருக்காப்புல.
ம்
அப்போ seevalaperi pandi சம்மந்தமாக தியாகு மாதிரி நக்சலைட் தோழர்கள்லாம் அவர் என்ன எப்படி சுற்றுவாப்புலன்னா, ஒரு பெரிய கருப்பு போர்வை ஒன்று போட்டுவிடான், கீழே ஒரு குச்சி, நீளமான குச்சி ஒன்று வச்சுக்கிட்டு வரான். ஒரு இன்னோசெட்டு மாதிரி இருந்திருக்கிறார்.
ஓகே.
ஒரு அதிகமாக கவனம் பெறாத ஆளு, ஒரு கிறுக்க மாரி தான் எல்லாத்துக்குமே அது இருக்குது.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு மாவீரன் மாதிரி எல்லாம் அவங்க உள்ளுக்குள்ளே இருக்குல்ல, யாரும் கண்டுக்கிடாத ஒரு அப்பாவி ஒரு கிறுக்க மாரி தான் seevalaperi pandi இவங்க மதிச்சிருக்கிறாங்க.
ஆஹா.
அவர் ஒரு போர்வையை போத்திக்கிட்டு பூனைகள் அவர் பின்னாடி எப்பவுமே வருமா. அந்த பூனைகளை வந்து நீளமான குச்சிகளை வச்சு இந்த மரங்களில் போகிற பள்ளிகள் அடித்து பூ பூனைகள் போடுவாங்க. அந்த பூ பூனைகள் அந்த பள்ளியை சாப்பிட்டுட்டு இவர் புண்ண பின்னாடியே சுற்றுமா. அந்த விட்டிகள் பள்ளிகள் இது எல்லாத்தையும் அடித்து பூனைகளுக்கு போட்டுட்டு அது அதிகமாக யார்கிட்டையும் பேச மாட்டாராம், அப்படியே போயிட்டே இருப்பாராம்.
ம்
அப்போ வந்து தியாகுமார் ஆளுக சிறை அதிகாரிகிட்ட சொல்லியிருக்காங்க, வந்து ஆள் ஒரு மாதிரி சைஸாக இருக்கிறான், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, அவன் வந்து சரியான ஆள் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கான்.
ம்
உடனே அவங்க வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் நாங்கள் அவன் ஒரு கிறுக்கன்பா அப்படி இப்படின்னு தான் சொல்லியிருக்கேன், இல்லை அவன் ஏதோ பெரியதாக இருக்கான். அதே சமயத்தில் அவங்க திட்டமிட்டிருக்காங்க, seevalaperi pandi திட்டமிட்டிருக்கார்.
ம்
கையில் அந்த பிளாஸ்டிக் உரைகள், இதுக்கெல்லாம் பிளாஸ்டிக் கவர்கள், பிளாஸ்டிக் பேப்பர்கள் எல்லாத்தையும் பத்திரப்படுத்தி வச்சுருந்துருக்காரு. அதெல்லாம் யாரு எதுக்குன்னு யாருக்குமே தெரியலை. இது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எஸ்கேப் ஆகுறதுக்கு திட்டமிட்ட உடனே இந்த பிளாஸ்டிக் கயிறு இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சுருக்கிறார். இவர் அப்படியே அந்த கான்ட்ராக்ட் வாட்டர் தானே அப்படின்னு ஒரு நாள் என்ன செஞ்சுருக்கிறாரு, ஐயா அந்த மாதிரி இங்கே வேப்ப மரம் கொப்பு ஜெயிலர் ரவுண்ட்ஸ் வரும்போது சொல்லியிருக்காரு, இந்த வேப்ப மர கொப்பு வந்து வெளியில் காம்பவுண்டு சோறுக்கு வெளியிலலாம் போகிற மாதிரி இருக்குங்கய்யா, இது வந்து இவங்க நக்சலைட்டுகளும் உள்ளே இருக்கிறாங்க, அது அவங்களுக்கும் இது ஆபத்துங்கய்யா, அப்படி இருக்குது, அவங்க ஏதாவது தப்பிச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கய்யா, ஆனால் இந்த மரக்கிளையெல்லாம் வெட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹா ஆ தப்பிச்சு போயிடுவாங்க. யார் சொல்லியிருக்கா?
seevalaperi pandi சொல்லியிருக்காரு, இந்த மரங்கள்லாம் இப்படி இருக்க, இவ்வளோ பெரிய மரங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா.
ஆ
அப்போ அது இந்த மரத்து வழியிலலாம் காம்பவுண்டு சோறு தாண்ட முடியாது. ஆனால் இவர் எதுக்கோ சொல்லியிருக்காரு அப்படின்னு, ஒரு அருவா கொடுத்தோன்னா நான் பூராத்தையும் அறக்கி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதேமாரி அருவா கொடுத்தோன்னா போய் அந்த மரத்தில் சரசரன்னு ஏறி கொப்புகள்லாம் அறக்கி விட்டுருக்காரு. இவர் கொப்பு அரைக்கிறதுக்கான நோக்கம் கிடையாது, அவுட் சைடில் வெளியில் எந்த ஏரியா என்னென்னு நோட்டம் பண்ணுறதுக்கு தான் போயிருக்காரு.
அவுட் சைடு வெளியில என்ன
அப்போ அங்கேருந்து பார்த்துருக்காப்புல இந்த இடம் எல்லாம் எங்கே போகுது என்ன அப்படின்னு சொல்லி கரெக்டாக பார்த்துருக்காப்புல. பார்த்துட்டு அதெல்லாம் அறக்கி விட்டுட்டு இறக்கி இறங்கியிருக்காப்புல. இது நடந்திருக்கு. இதெல்லாம் யார் எழுதுனா தியாகு எழுதுறாரு.
தியாகு எழுதியிருக்காரு.
அப்படி அது பண்ணி அறக்கி விட்டுட்டு இறங்கியிருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இவர் எஸ்கேப் ஆகுறதுக்கும் போது இந்த வில்ல ரவுண்ட்ஸு போகும். இப்போ அந்த முறையெல்லாம் இல்லை. வில்ல போகிற முறை எப்படின்னா, எல்லா ஜெயில்கள்லையுமே ரெண்டு பக்கமும் போர்டு ஒன்று இருக்கும், பெரிய போர்டு. அதில் ஒன்று ரெண்டு மூணுன்னு ஒரு அறுபது எண்ணிக்கை வரைக்கும் போர்டு இருக்கும். அதில் ஒரு டோக்கன் மாரி ஒரு ரவுண்ட் ரவுண்டாக நம்பர் ஒன்று ரெண்டு மூணுன்னு இங்கே இந்த இடது பக்கம் ஒன்று, வலது பக்கம் ஒரு போர்டு. இந்த வலது பக்கம் உள்ள போர்டில் வந்து ஒன்றாவது வில்ல காலியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஒன்றாவது புள்ள வில்ல ரவுண்ட் போயிட்டு சுற்றி வந்ததுக்கப்புறம் இங்கே வந்துடும்.
ஓகே,
அந்த காம்பவுண்டு சுற்றி வரும்போது இந்த ஒரு ரவுண்டு வந்த உடனே அந்த வில்ல இங்கே வந்துடும்.
ஒரு ரவுண்டுக்கு ஒன்று. ம்
அது பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ரவுண்டு உள்ள அப்படியே சுற்றி வரும்.
ம்
அப்போ ரெண்டாவது வில்ல வந்தோடனே ரெண்டாவது வில்ல வந்துடும். இப்போ சாயந்தரம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த போர்டு வந்து காலியாக இருக்கும், இங்கே நிறைஞ்சிருக்கும்.
ஆ
அதேமாரி இங்கே காலியானது இங்கே அது பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த அறுபது வில்லைகளும் மாறிக்கிடும்.
ஓகே.
அப்போ இந்த வில்லை எங்கே இருக்குது எப்படின்னு தெரிஞ்சுன்னா அந்த வில்லை எடுத்துகிட்டு போனவர் எந்த ஸ்பாட்டில் இருப்பார்னு தெரியும்.
ஓகே.
அப்படி ஒரு பாதுகாப்பு, ஒரு நுட்பமான பாதுகாப்பு பழைய மெத்தடில் இருந்திருக்கு. அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், மெயின் கேட்டில் இருந்து அந்த வில்லையை எடுத்துட்டு கான்விக்ட் வார்டர் ஒருத்தர் அப்படியே மெதுவாக சுவரோரமாக நடந்து போவார்.
ம் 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 ம்.
அந்த ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கும். அந்த ரெண்டாவது போஸ்ட், இது ஒன்றாவது போஸ்ட், ரெண்டாவது போஸ்ட் ஒன்று இருக்கும். அங்கே போய் அந்த ச அந்த வில்லையை கொடுப்பார். அவர் அந்த வில்லையை வாங்கிட்டு அப்படியே சுவரோரமாக அப்படியே நடந்து மெதுவாக போவார். போகும்போது அடுத்து மூணாவது அங்கே கொண்டு போயிடுவார். அந்த வில்லை எடுத்துட்டு அப்படியே அந்த போயிடும், அப்படியே போயிட்டு இருக்கும்.
ரொட்டேஷன் வந்துட்டே இருக்கும்.
அந்த வில்லை போகும்போது இங்கேருந்து ஒருத்தர் வில்லை அப்படியே மூவ் ஆகி வந்து இப்படியே அந்த வில்லை மூவ் ஆகிட்டு இருக்கும்போது சுவர் ஓரமாகவே அந்த காவ தண்டனை கைதிகளும் காவலுக்கு காக்கக்கூடிய லத்தியோடு அப்படி சுற்றி வருவாங்க.
ஆமா. ம் ம் ம். ஓகே.
அப்படி போகிறது எதுக்கு அப்படின்னு சொன்னால், காம்பவுண்டு சுவரில் ஏதாவது அசம்பாவிதங்களை உடச்சி யாரும் முன்னேறி வரக்கூடாது, எஸ்கேப்புக்கு யாரும் முயற்சி பண்ணிடக்கூடாது, தற்கொலைக்கு யாரும் முன்னேறி வரக்கூடாது, இந்த எல்லைக்குள்ள சுவர் ஓர பக்கம் யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற காவலுக்காக தான் அப்படி ஒவ்வொருத்தர் அப்படியே வருவாங்க.
Any time. ம். ஓகே.
இந்த சிஸ்டம் இப்போ கைவிடப்பட்டிருக்குது. இதேமாதிரி காவலர்களும் கடிகார ரவுண்டு ஒன்று இருக்குது. இது கைதிகள் வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவலர்களும் ஒரு ரவுண்டு, அவங்க கடிகாரம் ரவுண்டு, இது வில்ல ரவுண்டு, கடிகார ரவுண்டு, இது ஆப்போசிட்டில் வரும்.
ம் ம். ஓகே.
இப்படி இவங்களும் ரவுண்டு வரும். அப்போ வந்து இதில் ஜாக்கிரதையாக இருக்கும். இதில் என்ன அப்படின்னு சொன்னால், சில இடங்கள்ல அந்த கான்விக்டர்கிட்ட அந்த வில்லை கொடுக்கும்போது என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கான்விக்டர்கிட்ட வில்லை கொடுக்கும்போது ஆள் இருக்க மாட்டாங்க. ஆள் அங்கே இங்கே இருந்து பார்ப்பாங்க. இல்லைன்ன உடனே இவராக அந்த வில்லை எடுத்துட்டு அடுத்த போஸ்ட்டுக்கு போயிடுவார். இவர் எங்கேயாவது போயிருப்பார், வரட்டும், அடுத்த வில்லைக்கு வரட்டும் அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போவாங்க.
ஓகே.
அப்படி என்ன செஞ்சுருக்காங்க, இவர் கான்விக்ட் வார்டர், இவருக்கு ரவுண்டு வந்திருக்கு, இவர் கான்விக்ட் வார்டராக இருக்கிறார்.
ஓகே. ஆ ஆ.
அப்போ இவர் அந்த மாதிரி வில்லை எடுத்துகிட்டு போயிருக்கிறார். போனோன்னு அந்த ஒரு மூளைக்கு, அந்த மூளைக்கேணின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு கிட்ட வரும்போது இவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, ட்ரௌசரையும் பெல்ட்டையும் தொப்பியும் கழட்டி அன்னைக்குள்ளே வச்சுட்டு அங்கே பக்கத்தில் ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குது, அதுக்கு போனது மாதிரி கணக்கு. அப்போ அந்த வில்லை கொண்டுட்டு வரவர் என்ன செய்வார், ஆள் பாத்ரூமுக்கு போயிருக்க நம்மளே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுவார்.
சரி, ஆள் வெளியே பாத்ரூம் இருக்காரு.
ரெண்டாவது தடவை வருவார்ல, அவருக்கு தெரியாது அவர் இப்போ யார் இருக்காங்கன்னு, ஐயோ போஸ்டில் யார் இருக்காங்கன்னு தெரியாது.
ஆமா, அங்க ஆள் இருந்து தெரியாது. ஆ.
அவர் என்ன இப்போதான் போயிருப்பாருன்னு நினைப்பார்.
ம் ம்.
ஆனால் வில்ல மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
இங்கே போஸ்டில் ஆள் இருக்க மாட்டாங்க, வில்ல மூவ் ஆகிக்கிட்டு இருக்கும். அந்த போஸ்டில் இருக்கிறவர் பாத்ரூமில் இருக்காங்கன்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே.
அப்படி போயிட்டு இருக்கும்போது கடைசியில் என்ன இருப்போம்னா, இவர் அங்கேருந்து கொக்கியெல்லாம் தயார் பண்ணி கயிறுகள் போர்வையை கிழிச்சு அதில் சின்ன கயிறுகளாக முறுக்கி ஏற்கனவே வச்சுருந்தது கொக்கி ஒன்று இரும்பு இதில் வந்து ரெடி பண்ணி அங்கே தூக்கி போட்டு அவரும் இன்னொருத்தரும் மூணு பேர் வந்திருக்காங்க.
ஓகே.
அந்த செல்லுலேருந்து மூணு பேர் வந்துங்க. அந்த இடத்துக்கு பேர் வந்து எஸ்கேப் பாயிண்ட் பாயிண்ட்டுன்னு பேர். இருளாண்டி தேவருங்கிறவர் ஏற்கனவே எஸ்கேப் ஆகியிருக்காருங்க.
ஓகே. ஆ ஆ ஆ
ஏற்கனவே இருளாண்டி தேவருங்கிறவர் அதே பகுதியில் எஸ்கேப் ஆகியிருக்காரு. இப்போ ரெண்டாவது முயற்சி தான் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு.
ஆஹா.
Seevalaperi pandi எஸ்கேப் ஆன அந்த பிளேஸில் இதுக்கு முன்னாடி இருளாண்டி தேவர் எஸ்கேப் ஆகிருக்கு. அதே பாயிண்ட்டு தான் இவங்களும் தேர்வு பண்ணி இருக்காங்க. அப்போ அந்த கொக்கியை போட்டு ஏறுறதுக்கு மூணு பேர் போயிருக்காங்க. மூணு பேர் போனதில் ஒரு ஆள் பிளாக்கை லாக்கப் பண்ணதுக்கப்புறம் அந்த லாக்கப் ரூம்லேருந்து எப்படியோ கம்பி அறுத்து ரெண்டு பேரும் இவங்க காணிப்பார் ரெண்டு பேரும் இவங்க தான் போயிருக்காங்க.
ஆமா. ஆ ஆ.
போன உடனே மேலே ஏறி போயிட்டாங்க. இந்த பிளாஸ்டிக் கப்பு கயிறு இருக்கு இல்லையா, அதை வந்து கை உரை, ஆமாம், அது வந்து சாக்கா அடிக்காமல்.
ஆமா. இன்ஸ்டலேஷனா? ஆ, கரண்ட் கம்பிக்கு.
ஆனால் ஆக்சுவலாக அன்றைக்கி கரண்ட் சப்ளை இல்லாமல் இருந்திருக்கு.
ஓகே. ஆ ஆ.
கரண்ட் சப்ளை இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் இவங்க அதுக்கும் கரண்ட் சாக்கு அடிக்குங்கிறதுக்காக தான் அந்த கையில் பிளாஸ்டிக் இதை சுற்றிக்கிட்டு உரையில வந்து போயிட்டாங்க.
வர மாதிரி. ஆ,
போன ஒருத்தர் மேலே ஏறி போயிருக்காரு, ரெண்டாவது ஒருத்தர் ஏறி இருக்கா, மூணாவது ஒருத்தர் வந்து ஆள் தொப்பையும் இருந்தது. இவங்க கயிறு மேலே ஏறி போட்டு மேலே ஏறி இவங்க என்ன சொல்லுவாங்க, கயிறு ஏறி போட்டுருவோம், கடைசி ஆள் வந்ததுக்கப்புறம் கயிறு அந்த பக்கம் இழுத்துக்கிடலாம் அப்படின்னு. இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, ரெண்டு பேர் seevalaperi pandi இன்னொருத்தரும் ஏறி மேலே ஏறிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவன் இந்த ஆள் ஏறி ஏறி பார்த்துருக்காப்புல, ஏறி முடியல. கயிறு அவங்களா அந்த பக்கம் இழுத்துட்டாங்க.
இழுத்துட்டாங்க.
இழுத்துட்டு சொல்லியிருக்காங்க, உள்ளேருந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் முக்கியமான. இல்லை வைரா, அவர் seevalaperi pandi, இது உனக்கு ஆகுற சொல்லி இல்லைல்ல, நீ பேசாமல் பிளாக்குக்கு போயிரு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ஆ, உள்ள போயிரு.
அது இவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப், அப்படி எஸ்கேப் ஆகி போனது தான் seevalaperi pandi எஸ்கேப் பண்ண சொல்லி சொல்லுவாங்க.
ஆஹா. கதை.
இதுக்கப்புறம் இந்த படம் தயாராகும் போது இவர் ராஜேஸ்வர் இந்த படத்தை தயார் பண்ணுறாரு.
ரைட். ஆ, டைரக்டர். ஆ.
டைரக்டர் கே ராஜேஸ்வர் தயார் பண்ணுறாரு. seevalaperi pandi சம்மந்தமாக நமக்கு தெரிஞ்சது இதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னாடி முண்டன் முருகன்லாம் என்ன ஆனாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது பொய்யா நசமான்னு தெரியல, செவி வழியை கேட்ட செய்தி தான். அந்த திருநெல்வேலி பாலம், அந்த அடுக்கு பாலம் இருக்கு இல்லையா, அந்த பாலம் பகுதியில் ரொம்ப கஷ்டப்பட்டு ரோட்டோரமாக படுத்து கிடந்தாரு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த முண்டன் முருகன் இந்த மாதிரி ஆளுகள்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு seevalaperi pandi சம்மந்தமாக இவ்வளோதான்.
ரொம்ப முக்கியமான விஷயம், பயங்கரமான ஒரு விஷயம் seevalaperi pandi பற்றி. ஸோ அடுத்து நம்ம வீடியோ அந்த கமெண்ட்ஸை பற்றி பேசுவோம் அடுத்த வீடியோவில். ரொம்ப கொஞ்சம் நிறைய சில கமெண்ட்ஸ் இருக்குது, அதை பற்றி பேசுவோம். ஸோ தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.